Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையிலிருந்து ஒரு முக்கியமான விஷயம் இன்றுடன் முடியப் போகிறது. இனி தேடினாலும் கிடைக்காது. இனி உன்னிடம் இந்த ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது. என்ன தெரியுமா? பயம். உன் வாழ்க்கையில் எல்லா விஷயத்திற்கும் பயப்படுகிறாய். நீ ஏதாவது ஒரு செயல் செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அதை நினைக்கும் பொழுது உனக்குள் ஒரு பயம், செய்யலாமா வேண்டாமா என்று இதை முடிவு எடுக்கலாமே தவிர, ஆனால் பயப்படக்கூடாது. பயப்படும் பொழுது நல்ல முடிவாக எடுக்கும் பொழுது கூட நீ பயமானது உன்னை கெட்ட முடிவிற்கு தள்ளிவிடும். அதனால் சொல்கிறேன், பயத்தை எப்பொழுதும் ஓரம் கட்டிவிட்டு உன்னுடைய தெளிவான முடிவிற்கு ஒரு வழி கொடுத்து தான் பாரேன். பயந்தால் எதுவும் மாறாது. ஆனால் உன்னுடைய ஆழமான நம்பிக்கைக்கும் உன்னுடைய முடிவிற்கும் நீ ஒரு முறை வழி கொடு, செய்து தான் பாரேன். நீ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை நன்றாக யோசித்து செய்து பார். அது உனக்கு நல்ல பலனை அளிக்கிறதா இல்லையா என்பதை பார். நீ பயந்து கொண்டிருந்தால் எவ்வளவு பெரிய காரியங்களை நீ யோசித்து செய்தாலும் அதில் ஏதோ ஒரு தவறான முடிவிற்குத்தான் உன்னை அழைத்துச் செல்லும். அதுவே பயமில்லாமல் நீ முடிவெடுத்து செய்யும் பொழுது உன்னை நல்ல பாதைக்குத்தான் அழைத்துச் செல்லும் என்பதை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. உன் வாழ்க்கையை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டிருக்கிறேன் நான். நீ நினைக்கலாம், நான் பார்க்கிறேன் என்றால் என்னுடைய கவலைகள் எல்லாம் பறந்து இருக்க வேண்டுமே என்று. உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் கிடைக்கும், கவலைகள் மறையும். அதற்கு நீ ஒன்றை செய்ய வேண்டும். பயத்தை தூக்கி எறிந்தால் எல்லாம் தானாகவே நடக்கும். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.